ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மூட்டு வலியை மூட்டை கட்ட டிப்ஸ் தான். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பூண்டு இலைகளை வேப்ப எண்ணெயில் வதக்கி மூட்டு பகுதியில் கட்டலாம். மூக்கிரட்டை வேரை நன்கு கசக்கி தண்ணீரில் காய்ச்சி காலை மாலை இரண்டு வேளை பருகலாம். கொய்யா இலைகளை அரைத்து மூட்டு பகுதியில் பூசலாம். சூடான பாலில் மூன்று ஏலக்காய், சிறிது மஞ்சள் பொடி சேர்த்து இரவில் அருந்தலாம். அத்திப்பாலை மூட்டு வலி உள்ள இடத்தில் தடவி வந்தால் விரைவில் குணமடையலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முடக்கத்தான் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம மாவில் தோசை மாவில் அரைச்சி சேர்த்தோ இல்லைன்னா வத்த குழம்புல பொடியாக நறுக்கி போட்டோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டு வந்தாலும் கை கால் வலி மூட்டு வலியிலிருந்து விடுபெறலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் மூட்டு வலியால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.